என் தங்கமே, ஏமாற்றத்தின் விளிம்பில் தவித்து கொண்டு இருக்கின்றேனே, எனக்கான விடை எப்பொழுதுதான் கிடைக்கப் போகிறது? எனக்கான உறவுக்கான பிரச்சனை எப்பொழுதுதான் தீரப்போகிறது என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நிம்மதியாக நான் தூங்கி எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. என் மனச்சோர்வும் என் உடல் சோர்வும் என்னை ஆட்கொண்ட பொழுதினும் நான் எப்படியெல்லாம் உன்னை நம்பிக்கொண்டு இருக்கின்றேன். இதற்கான பலன் எப்பொழுது கிடைக்கப் போகிறது என்று கேட்கின்றாய். என் பிள்ளையே, ஆயிரம் கேள்விகள் உனக்குள் ஓடிக்கொண்டிருந்தாலும் அவற்றிற்கெல்லாம் பதில் கொடுக்கும் ஒற்றை விடையோடு நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஒரே ஒரு பதிலைத்தான் தேடுகிறாய். நடக்குமா நடக்காதா? சர்வ நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு தானே உன்னை நான் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். அந்த விடை எங்கே இருக்கிறது என்று தான் நீ தேட வேண்டும். அதை விட்டுவிட்டு இந்த வாராகித்தான் தருகிறேன் என்று சொல்லிவிட்டாளே என்று உன் வீட்டிற்குள் மூளையில் முடங்கிவிட்டால் எப்படி கண்ணின் மணியே உனக்கான வெற்றி சாத்தியமாகும் என்று நினைக்கின்றாய்? ஏமாற்றுபவர்களை நீ அடையாளம் கண்டுவிட்டால் நீ கடந்து விடு என்று தான் சொல்கிறேன். அதை விட்டுவிட்டு நான் பொறுமையாகத்தான் இருக்கின்றேன், நிதானமாகத்தான் இருக்கின்றேன் என்று உண்மை நிலை என்னவென்று தெரிந்த பிறகும் அவர்களை கடந்து வராமல் என் அன்பை அவர்களுக்கு புரிய வைக்கப் போகிறேன், புரிய வைக்கப் போகிறேன் என்று நீ உன்னையே இழந்து விடாதே என்று தான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். நீ சொல்வது உண்மைதான். பெறுவது மட்டுமல்ல அன்பு, கொடுப்பதும் தானே. அதைத்தான் நான் இப்பொழுது செய்து கொண்டு இருக்கின்றேன் என்று. ஆனால் அதை எங்கு சரியான நேரமா, சரியான இடமா, சரியான மனிதர்களா, அதை பெறுவதற்கான அவர்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று நீ யோசித்து பார்க்க வேண்டும் அல்லவா? நான் எப்பொழுதுமே கொடுப்பதிலிருந்து விலகுவது இல்லை. ஆனால் நீ எங்கே என்ன செய்ய வேண்டும் என்பதிலும் உனக்கு தெளிவாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். எதிர்பார்த்தது நடக்காத வரை வாழ்க்கை ஏமாற்றமாகத்தான் தோன்றிக் கொண்டே இருக்கும். ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நடந்துவிட்டால் வாழ்வை அதிசயமானதாக இருக்கின்றதே என்று உனக்கு தோன்றிக் கொண்டே இருக்கும். அப்படித்தான் என் பிள்ளையே, எது நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அந்த நடக்க வேண்டிய காரியத்தில் அந்த தருணத்தில் நீ மறந்து கொண்டு இருப்பாய். ஆனால் இப்பொழுது அதை நடத்துவதற்கான உனக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி உனக்கான அற்புதத்தையும் நான் தருவதற்கு வந்து இருக்கும் பொழுது நீ மனம் தளராதே. எல்லாவற்றையும் நீ உன் புன்னகையோடு அங்கு பூத்து குலுங்கத்தான் போகிறாய். உன் புன்னகையே புண்ணிய பலன்களை அனுபவிக்க வேண்டிய நேரத்தை அங்கு தொடங்கிவிட்டது. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் களைத்தெறிந்து விட்டேன், நான் களைந்து விட்டேன். உன் வாழ்வில் மெல்ல மெல்ல புதிய அடுத்தடுத்த படிக்கு நீ ஏறத்தான் போகிறாய். தொலைவிலே அங்கு எப்படி வெளிச்சத்தை தெரிந்தால் இருட்டில் நடப்பவர்களுக்கு அதிசயமாக இருக்குமோ, மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பார்களோ, அப்படித்தான் நீ என் மீது எவ்வளவு அன்பாக இருக்கின்றாய், நீ என் மீது எவ்வளவு பக்தியாக இருக்கின்றாய் என்பதை சொல்வதற்குத்தான் இத்தனை காலம் எடுத்துக்கொண்டேன். நீ என்னை எந்த அளவுக்கு நம்பி காரியத்தில் இறங்குகிறாய் என்று நான் அறிவேன். இனி உனக்காக நீ யாருமே இல்லை என்று நினைக்காதே. உனக்கு நன்மையை செய்வதற்கு இந்த வராகி தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, இதனால் வரையிலும் மாற்றம் இல்லை, இந்த இரவுகளுக்குள்ளே மாற்றம் வந்துவிடுமா என்றுதானே நீ கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கையில் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. இன்பமும் துன்பமும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். தடைகளும் வெற்றிகளும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஏற்றங்களும் இறக்கங்களும் வந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையும் என் பிள்ளையை என்னை விட்டு எப்படி நான் விலகச் செய்து விடுவேன்? எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு எப்படி என் பிள்ளைகள் விலகுவார்கள்? அப்படி உன்னை விட்டு நானும் விலகுவதில்லை. நீ என்னை மறந்தாலும் பிள்ளையே, நீ வேண்டிய வேண்டுதலை நான் மறக்கப் போவதே கிடையாது. நீ என்னிடம் கேட்பது சரிதான். ஒரு சின்ன விஷயத்தை பெறுவதற்கா அம்மா நான் இத்தனை வருடங்கள் தவம் இருக்க வேண்டும், நான் இத்தனை வருடங்கள் காத்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நான் சொல்வதை கவனமாக கேள். சில சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் பொழுது அந்த சிக்கல்களின் நடுவினிலே உன் மனம் குழப்பமடைந்து விட்டால் நான் தருகின்ற பொக்கிஷமானது உன் கையை விட்டு நழுவிவிடக்கூடாது அல்லவா? உன் அஜாக்கிரதையினால் நீ எங்கேயாவது வைத்துவிட்டு தொலைத்துவிடக் கூடாது அல்லவா? அதனால் இந்த கஷ்ட காலம் முடிந்த பிறகு நீ நிம்மதியாக இருக்கும் பட்சத்திலே அதை உன் கையில் கொண்டு வந்து உன் ஏக்கத்திற்கான முடிவை தரத்தான் போகிறேன். உன் வாழ்வில் எப்பொழுது எதை பெற வேண்டுமானாலும் மீண்டும் ஒரு முறை முழு நம்பிக்கையுடன் உன் மனதை மகிழ்ச்சியாக்க முயற்சி செய். அதற்காகத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். நீ கேட்டதை நான் தரப்போகிறேன். நீ எப்பொழுதும் என்னை எந்த இடத்தில் நினைத்தாலும் அப்பொழுதே உன்னை நான் எந்த ரூபத்திலாவது வந்து சேருவேன் என்று சொன்னேனே. அதன் பிறகும் கவலை நிறைந்த முகத்தோடு உன் முகத்தை களையிழந்து ஏன் வைத்து கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, உன் மனதிற்கு ஆறுதல் தருவதோடு மட்டுமல்லாமல் வெற்றியும் தருவதற்குத்தான் இந்த வாராகி அன்னையானவள் வந்து இருக்கின்றேன். நீ எதிர்மறையாக எதையுமே நினைக்காமல் எல்லாவற்றையும் தருவது என் வராகி தாயாக இருக்கும் பொழுது நான் எதற்காக மனம் கலங்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வாழ்வில் தொலைத்த விஷயத்தை நான் உனக்கு தருவதற்காக வந்து இருக்கும் பொழுது நீ தொலைந்து போனதை பற்றி மட்டும் சிந்திக்காதே. தொலைந்தது தொலைந்ததாகவே இருந்து விடுமோ என்றும் சிந்திக்காதே. தொலைந்தது உனக்கானதாக நான் சத்திய வாக்கினை அளித்துவிட்ட பிறகும் சர்வ நிச்சயமாக உனக்கு தொலைத்ததிலிருந்து உன் வெற்றி கிடைக்கப் போகும் தருணத்தை நான் உருவாக்க வந்து விட்டேன். நீ என் மீது கொண்ட நம்பிக்கையின் பிரார்த்தனையின் பரிசாக உனக்கு கிடைக்க வேண்டிய நல்லதை நான் தர வந்து இருக்கும் பொழுது எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? என் குழந்தையே, உன் மனம் ஏங்கிய வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகிறது. இது நடக்குமா என்று நம்பிக்கையை இழக்காதே. உன்னோடு இருப்பது யாரென்று நினைக்கின்றாய்? உனக்கு வேண்டிய நல்ல காரியத்தை செயல்படுத்துவதற்குத்தானே இந்த வராகி தாய் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. நீ எப்பொழுதும் என்னை வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய். விசேஷமான நாட்களில்தான் உன்னை நான் வேண்டுவேன் என்று சொல்லவில்லை. அப்படி இருக்கும் என் நேரத்திலும் என் பிள்ளையை நீ எங்கே கூப்பிட்டாலும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நீ கூப்பிடுவதற்கு முன்னதாகவே உன் தேவை அறிந்து உனக்கான வெற்றியை கொடுப்பதற்கு வந்து இருக்கின்றேன். உனக்கான நல்ல நாளை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். என் மீது எவ்வளவு நீ குறைகள் கண்டாலும் அத்தனையும் மீறி இறுதியில் நடக்கப் போவது உனக்கு நல்லது மட்டும்தான். புதிய மாற்றத்தை தர இந்த வாராகி வந்து விட்டேன். மகிழ்விக்க தயாராக இரு. ஓம் வராகி தாயே போற்றி.